உங்களோட வீடியோவோட நீங்கள் மகனை தூக்கி வச்சு உங்களுக்கு வீடியோவோட வந்திருக்குது. அதை வந்து இப்போ இந்த ஜேர்மன்ல இருந்து உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கம் என்ற அமைப்பு இருக்கணும். அவையெல்லாம் இதை போட்டிருக்கணும். இப்படி ஒரு உதவி என்று சொல்லி உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு மற்ற பிள்ளைக்கு இப்போ அந்த மருந்து செய்ததெல்லாம் ஒன்றும் சரி வரையில்லைன்னு சொல்லி நீங்கள் சொன்னதாமன்னு சொல்லி செய்தி எழுதி போட்டு உங்களோட வீடியோவும் வந்திருக்குது.
ஆ
இப்போ இதை வந்து உங்கள்ட்ட யார் எடுத்தது இந்த வீடியோவை?
நான் அதை உள்ள விஷயத்தை சொல்ல சரி. என்ன சாந்தி அக்கா?
உங்களோட இந்த வீடியோ வந்து யார் எடுத்தது உங்களோட?
அதான் நாங்கள் sritharan கூட கதை கேட்க அதையெல்லாம் எடுத்திருக்கோம். இதுவரைக்கும் இருந்த நாங்கள் ஒரு பேரோ ஒன்று ஒன்றும் இல்லை, கஷ்டமாய்த்தான் இருந்த நாங்கள் சந்தோஷமாய் சாப்பிட இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். அப்படி என்ன சொன்னா சரியான ஒரு இதாக இருக்கிறேன். என்ன செய்யறது? நான் போய் தையல் மிஷின் கேட்க இவர் சொன்னார் உள்ள இதை சொல்லுங்கன்னு சொல்லி. அப்ப சொன்னோன்னே அவர் எடுத்து அனுப்பிட்டார். இவர் கதைச்சவரை நான் கதை கேட்கே நான் இப்படி இப்படி சொன்னார். அவர் தான் இப்படி நாக்களோட தான் முதல் இருந்த நீங்கள் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சொன்னது. சொன்னாப்புல இவர் இப்படி எடுத்து அனுப்பிட்டார். கதை சரியான வேறு கேட்கிறேன். உண்மையிலேயே நாங்கள் முதல் இருந்த உண்மையிலேயே முதல் இருந்த நாங்கெல்லாம் அந்த அம்மா எங்களுக்கு உதவி செய்யாம நாங்களே உழைச்சி நானும் போய் வேலைக்கு போய் அவரும் போய் தான் வீடுகளும் கட்டி ஒரு மாதிரி இருந்து நாங்களும் ஒரு சிக்கலும் இல்லாம இப்ப அவரும் செய்ய முடியும் எனக்கு இப்படி ஒரு இதுன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு நான் நான் செய்தெடுத்து கொடுக்க கூட
நீங்கள் அழாதீங்கோ, நான் கதைக்கிறேன். நானும் ஒரு கால் நாங்கள் இதை வந்து வெளியில் நாங்கள் வந்து மீடியாக்களை சொல்லுவோம். இது நீங்கள் அப்படி கொடுக்க இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா உங்களோட பிழை இல்லை. நீங்கள் இப்போ உதவி என்று கேட்டு தானே போனீங்க. இப்போ அவர்கிட்ட வேற ஒன்று நீங்கள் செய்யலை தானே.
நாங்கள் வேற அந்த தைக்கிற மிஷின் அப்புறம் போய் பாப்புக்க போவோம்னு சொன்ன வழியே தான் போனது. போன அப்புறம் அவர் அப்படியே விவரத்தை எடுத்துட்டு அது எனக்கு சந்திய அவமானம் கேட்டாங்க.
அது சரி, என்ன செய்கிறது? நீங்கள் ஒன்றும் செய்யலை. அது நீங்கள் வேணுமென்று நீங்கள் செய்யலை தான் ரஞ்சி. நீங்களே அதுக்கு அழுகிறீங்கள். பாப்பா நாங்கள் இதை வந்து அவர்கிட்ட நாங்கள் கதைக்கிறோம் இருக்கா நாங்களும்.
உண்மையிலே சாந்தியக்கா நாங்கள் கஷ்டம்னு சொன்னாலும் சும்மா அந்த அப்படி வேலைக்கு போய் சாப்பிட்டாலும் அது ஒரு கௌரவம் இல்லை உங்களுக்கு.
ஆமாம்,
சாப்பிடா இருந்தாலும் ஒரு கௌரவம் இல்லை. அப்படி அப்படி வந்து போகாம நிம்மதியா இருக்கிறேன். இவன் முதலே என்னோட தொடர்பு கொண்டேன்.
அதுதான் அந்த
நான் வேற தம்பிக்கு கொழும்பு கொண்டு போய் முன்னே தொடர்பு கொண்டவர். நான் இவரோட கதை விட்டுட்டேன் பேசாம.
ஆ
அப்ப புற கடைசி நேரம் தானே இவர் முதலே நான் இப்ப தம்பி ஆரம்பத்துல கொழும்பு கொண்டு போய் வலிக்கிட்டேன் இல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்பவே இவர் கதைச்சு கொண்டு வந்தார். அப்படியே தங்களோட தொடர்பு கொள்ள சொல்லி நான் ஓமணி போட்டு வேற போறதும் இல்லை கதைக்கிறதும் இல்லை. இப்ப கடைசியா தான் சொல்லி விட்டு புற வந்த இந்த டைம் போனது.
அது அவையல்
என்னிலேயும் பிள்ளைதான் சந்திக்க நான் உண்மையிலேயே அம்மா இந்த ஒன்றோட சகோதரம் எல்லாம் இருக்கிறோம். நாங்க இப்படி கஷ்டமா தெரியும். ஆனா அவைய உதவி செய்யறதும் இல்லை, நாங்க சொல்றதும் இல்லை.
அது சரி.
அவைகள் போய் சன வருஷம் இப்போ நீங்கள் உதவி செய்யற மாதிரி ஆனா அப்படி ஒரு தரம் உதவி செய்யல சாந்தியக்கா. அதைத்தானே என்ன கஷ்ட காலம் மாதிரியா சாந்தியக்கா. அவரும் சேர்த்த முடியாது. அங்க இப்படி ஒரு இதுன்னு பா எல்லாம் அப்படியே வந்தோண்டு இருக்குது. என்ன சிக்கிறது.